எங்கள் யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் செஞ்சிட்டு முழு பதிவையும் பாருங்க. இன்று ஏப்ரல் இருபத்தொன்று இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு கிழமை ஞாயிற்றுக்கிழமை, சித்திரை மாதம் எட்டாம் நாள். இன்றைய நாளுக்கான வழிபட வேண்டிய தெய்வம் சிவபெருமான். நல்ல நேரம் காலை ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் எட்டு மணி முப்பது நிமிடம் வரை, மாலை மூன்று மணி முப்பது நிமிடம் முதல் நான்கு மணி முப்பது நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து மணி முப்பது நிமிடம் முதல் பதினொரு மணி முப்பது நிமிடம் வரை, மதியம் ஒரு மணி முப்பது நிமிடம் முதல் இரண்டு மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் மாலை நான்கு மணி முப்பது நிமிடம் முதல் ஆறு மணி வரை. யமகண்டம் மதியம் பன்னிரண்டு மணி முதல் ஒரு மணி முப்பது நிமிடம் வரை. குளிகை நேரம் மாலை மூன்று மணி முதல் நான்கு மணி முப்பது நிமிடம் வரை. திதி திரையோ தசி பிறை வளர்ப்பிறை. சோலம் மேற்கு. பரிகாரம் வெல்லம். இன்று ஸ்ரீமீனாட்சி சுந்தரேசுவரர் திருக்கல்யாண நாள். இன்று மகாவீர வர்த்தமான பகவான் ஜெயந்தி. இன்று சுபமுகூர்த்த நாள் மற்றும் பிரதோஷம். இன்று தென்னை, பலா, மா, புளி உள்ளிட்ட செடிகளை பயிரிட நல்ல நாள். இன்று மேல் நோக்கு நாள். ராசி பலன்: மேஷம் உறுதி, ரிஷபம் நன்மை, மிதுனம் நிறைவு, கடகம் தனம், சிம்மம் கோபம், கன்னி பயம், துலாம் இன்பம், விருச்சிகம் போட்டி, தனுசு பெருமை, மகரம் செலவு, கும்பம் சுபம், மீனம் வெற்றி. மருத்துவக் குறிப்பு: விஷக்கடிக்கு கடிவாயில் வெங்காயம் நறுக்கித் தேய்க்க வலி குறையும். இன்றைய நாளுக்கான பொன்மொழி: கனவுகளிலிருந்துதான் நம் கடமைகள் துவங்குகின்றன.